அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பச்சரிசி அவலை வச்சு ரொம்பவே அருமையான ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம அரிசியை ஊற போட்டுக்க போகிறோம். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி ஒரு டம்ளர் புழுங்கரிசி எடுத்திருக்கேன். அதை இங்கே பாத்திரத்தில் ஆட் பண்ணிடலாம். அதே சைஸ் டம்ளர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் பச்சரிசி, ரெண்டுமே ஒரே அளவு எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் புழுங்கரிசி, ஒரு டம்ளர் பச்சரிசி. இப்போ இதை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அரிசியை வாஷ் பண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டாச்சு. மூடி வச்சிடலாம். த்ரீ ஹவர்ஸ் அரிசி ஊறட்டும். அரிசி வந்து ஊறி ஒரு ரெண்டரை மணி நேரம் ஆயிருக்கு. இந்த டைமில் நம்ம அவலை ஊற போட்டுக்கலாம். அவல் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறினா போதும். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி எந்த டம்ளரில் நம்ம அரிசி எடுத்தோமோ அந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அவல் எடுத்திருக்கேன். ரெண்டு டம்ளர் அரிசிக்கு வந்து ஒரு டம்ளர் அவல். எந்த அவல்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை இங்கே ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிவிடுவோம். அவலை அழுக்கு போக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அவலை அழுக்கு போக வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம தயிர் சேர்க்க போகிறோம். எந்த கப்பில் நம்ம அவல் எடுத்தோமோ பாருங்கள், அதே கப்பில் ஒரு கப் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இந்த அவல் மேலே ஆட் பண்ணிடலாம். இந்த தயிர்லேயே அவல் வந்து ஊறணும். ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஹாஃப் அன் ஹவர் ஊறட்டும். இப்போ கரெக்டாக த்ரீ ஹவர்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள், நம்மளோட அரிசி, பச்சரிசி, புழுங்கல் அரிசி ரெண்டுமே அருமையாக ஊறியிருக்கு. அதே மாதிரி பாருங்கள், இங்கே ஹாஃப் அன் ஹவர் அவல் வந்து தயிரில் எவ்வளோ சூப்பராக ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு அரிசி ஊறினதை தான் சேர்த்துக்க போகிறோம். ஊறின தண்ணியை வச்சே நம்ம அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஊறின அரிசியை சேர்த்துப்போம். அதுக்கப்புறமா நம்ம அவலை சேர்த்து அரைக்கலாம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த டிஃபன் ரெசிபி. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் அரிசி ஊறின தண்ணியை சேர்த்தாச்சு, அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசியை நம்ம அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ இதில் நம்ம நல்லா தயிர்ன ஊ தயிரில் ஊறின அவலை வந்து உள்ளே சேர்த்துடலாம்.
இப்போ இந்த அவலோட சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிட்டோம்.
நல்லா தண்ணியாக இருக்குது.
இப்போ இதில் கொஞ்சமாக கல்லுப்பையும் சேர்த்தாச்சு.
எதுக்குப்பா தண்ணி ஊற்றுற?
எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்து விடணும். இந்த மாதிரி அடித்து அடித்து நல்லா கையை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. மூடி வச்சிடலாம். எட்டு மணி நேரம் இந்த மாவு நல்லா புளிச்சு வரட்டும். அப்படியே வச்சிடலாம்.
எட்டு மணி நேரம். இப்போ கரெக்டாக ஒரு எயிட் ஹவர்ஸ் ஆயிருக்கு பாருங்கள். மாவு மேலாக கொஞ்சம் பொங்கி வந்திருக்கு. அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கன்சிஸ்டன்சி செக் பண்ணி பார்த்துக்கோங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இந்த மாவில் நம்ம தாளித்து கொட்ட போகிறோம். அதுக்கு வந்து பாருங்கள், கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூடவே நம்ம ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துப்போம். எண்ணெய் நெய் ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இதோட கூடவே பெருங்காயம், கொஞ்சமாக ஜீரகம் ஆட் பண்ணிப்போம். கொஞ்சமாக மிளகு பொடி நான் ஆட் பண்ணிக்கிறேன். வேணும்னா நீங்கள் முழு மிளகு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதோட கூடவே ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். இஞ்சி துருவல் உள்ளே ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுப்போம். மிளகு பொடியெல்லாம் சேர்க்குறோம், இஞ்சி போடுறோம். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ட்ரை பண்ணுங்கள். தாளித்ததை நம்ம அப்படியே இந்த மாவில் சேர்த்துடலாம். நெய் வாசனை, நல்லெண்ணெய் வாசனையோட தாளித்தது அவ்வளோ நல்லாயிருக்கு. எல்லாத்தையும் சேர்த்து இப்போ கலந்து விட்டுப்போம். ரொம்பவே புதுவிதமான டேஸ்ட்டில் இருக்கும் இந்த டிஃபன் ரெசிபி. சைட் டிஷ் பண்ணுறதுக்கு இன்றைக்கி தேங்காய் சட்னி தான் பண்ண போகிறோம். மிக்சி ஜாரில் கட் பண்ணி வச்ச தேங்காயை உள்ளே சேர்த்தாச்சு. கூடவே கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளி புளி சேர்த்து அரைச்சி இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். புளியை க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கிறேன். கூடவே மூணு பச்சை மிளகா, இதை மட்டும் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சுற்று சுற்றியாச்சு. இப்போ இதில் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி விட்டு சட்னியை அரைச்சி எடுத்துப்போம். சட்னி அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலையை தாளித்து போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம். நம்மளோட தேங்காய் சட்னி ரெடி ஆயாச்சு.
இப்போ இங்கே நம்ம இட்லி மாவு விடுறதுக்கு பாருங்கள், நான் இன்றைக்கி ஒரு நாலு கப் எடுத்திருக்கேன் ஒரே சைஸில். கப்பில் வந்து எண்ணெய் எல்லாம் தடவி வச்சுருக்கோம். இப்போ அதில் வந்து நம்ம மாவை சேர்த்துக்க போகிறோம். மாவை வந்து கப்பு ஃபுல்லாக விட வேண்டாம், ஒரு முக்கால் கப் அளவுக்கு விட்டாலே போதும். ஏன்னா அது ரெடியாகி வந்தோடனே நல்லா பொங்கி மேலாக வரும். அதனால் ஒரு முக்கால் முக்கால் கப் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கப்பில் விடுறேன். நீங்கள் அதுக்கு பதிலாக டம்ளர் இருந்ததுன்னா டம்ளர்லேயும் விட்டு நீங்கள் இதே மாதிரி பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நாலு கப்லேயும் நம்ம வந்து விட்டாச்சு. ஸ்டீமரில் தான் பா பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அடியில் வந்து கடாயில் தண்ணி வச்சு மேலே ஸ்டீமர் பிளேட்டில் இந்த நாலு கப்பையுமே நம்ம வந்து உள்ளே இறக்கி வச்சிடலாம். இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அடுப்பு வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. டென் மினிட்ஸ் நல்லா ரெடியாகி வரட்டும், மூடி வச்சிடலாம். டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்ப்போம். இப்போ பாருங்கள், ஒரு டென் மினிட்ஸ் ஆகிருக்கு, ரெடி ஆயாச்சு. இதை செக் பண்ணி பார்க்குறதுக்கு ஒரு கத்தி இல்லைன்னா ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி நீங்கள் உள்ளே விட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வருது பாருங்கள், ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். எல்லா கப்பையும் எடுத்து வெளியே வச்சுருங்க. கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் கப்பில் வந்து ஒட்டாமல் வரும். அதனால் அது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஒரே ஒரு கப்பு மட்டும் இப்போ எடுத்திருக்கேன் பாருங்கள், அருமையாக வந்திருக்கு.
எவ்வளோ பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நாங்கள் வந்து இன்றைக்கி மாவு மேலாக கொஞ்சம் புளிச்சு வந்தனால நான் இன்றைக்கி பேக்கிங் சோடா சேர்க்காம தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் சப்போஸ் உங்களுக்கு மாவு புளிச்சு வரல அப்படின்னா நீங்கள் வேணும்னா பேக்கிங் சோடா கொஞ்சம் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கலந்து இதே மாதிரி இட்லியாக விட்டுக்கலாம். இதே மாதிரி நாலு கப்புக்குமே நம்ம எடுத்து வச்சிட்டோம். நாலுமே எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். எல்லா மாவுக்கும் இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம சைட் டிஷ்க்கு தேங்காய் சட்னி ரெடி பண்ணியிருந்தோம். இன்றைக்கி நம்ம சாம்பாரும் பண்ணனால முள்ளங்கி சாம்பார் அதையும் வச்சுருக்கோம். நீங்கள் தொக்கு, மிளகா பொடி எதனாலும் வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். உள்ளே நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன், எவ்வளோ சாஃப்டாக உள்ளே வந்து வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே இந்த ரெசிபி பச்சரிசி அவலை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அவல் காஞ்சிபுரம் இட்லி ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.